வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சேமியா பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக, அதுவும் ரொம்ப ஈஸியாக ஒன் பாட் குக்கிங் குக்கர்லேயே ரொம்ப டேஸ்டியாக சேமியா பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பாயசம் வந்து நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரவும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ உலர் திராட்சை நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பலூன் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம் பாயசத்தில். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். இது வந்து நம்ம அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துட்டோம்னா இது அந்த புளிப்பு சுவை வந்து பாயசத்தில் இறங்கிரும், வெந்து போய். அதனால் இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இது ஒன் பாட் பாயசங்கிறதுனால எல்லாத்தையுமே நம்ம இதிலே போட்டு வறுத்துட்டு வைக்க போகிறோம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் பாதாம் பருப்பு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே முந்திரி பருப்பு அதுவும் 1 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேமியா எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா வறுக்கும்போது ரொம்ப சிவந்து போகாது. முந்திரி பருப்பு பாதாம் எல்லாமே நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்தோம்னா சீக்கிரமாகவே செவந்துடும். அதனால இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுக்கையில் கரெக்டான பதத்தில் எல்லாம் ஒன்று சொன்னாப்பில் வறுபட்டுரும். ஏன்னா நம்ம எல்லாமே குக்கரில் தான் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா அப்படியே செவந்து வந்துருச்சு பாருங்கள். கருகலை, அதே சமயம் நல்லா அப்படியே எல்லாமே ஒன்று சொன்னாப்பில் அப்படியே பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 1 டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேமியா எடுக்கையில் நல்லா உடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பால் சேர்த்துக்கலாம். இது வந்து காய்ச்சாத பால் தான். 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாத கெட்டியான பால். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் இன்னும் ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி ஊற்றுறேன். அதாவது அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம்.
3 விசில் விட்டுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாயாசம் வந்து விசில் விட்டுட்டேன். விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பத்தலைனாலும் அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறமும் நல்லா கெட்டியாக வரும். அதாவது ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. நம்ம ஊற்றிருக்க தண்ணி, இந்த பால் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த ஜீனி வந்து கரையட்டும். இந்த பாயசம் செய்யும்போது நீங்கள் குக்கர் இந்த மாதிரி பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. சின்ன குக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தண்ணி பூரா வெளியில் வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய குக்கராக எடுத்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி அந்த அளவுக்கு வெளியில் வராது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சின்ன குக்கரை யூஸ் பண்ணிங்கன்னா அதில் ஊற்றிருக்க பால் தண்ணி எல்லாமே வெளியே வந்துடும். இப்போ ஜீனி சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சிருச்சு. ரொம்பலாம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான உடனடி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பாயாசம் பண்ணுறதுக்கு ரொம்ப அப்படியே நேரம் வந்து செலவழிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். சேமியாலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. குழையலை, அதே சமயம் நல்லா பக்குவமாக வந்துருச்சு பாருங்க. நல்லா அப்படியே கட் ஆகுது. இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். இதே மாதிரியே வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் ஆனால் மாவு ஜவ்வரிசியாக சேர்க்கணும். அது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. சேமியாவோட அதையும் வறுத்துட்டு இதே மெத்தடில் செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், அருமையான பாயசம் ரெடி ஆயிடுச்சு. தைப்பூசத்துக்கு இது மாதிரி ரொம்ப ஈஸியாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.